எங்கள் அக்கா பெங்களூர்.
2 வாரமாக கஞ்சி குடிக்கிறோமா. காலையில் எழுந்திரிச்சா கொஞ்சம் நல்லா உடம்புலாம் கொஞ்சம் ஃப்ரீனஸாக இருக்குது. ஒரு எஃபெக்ட் தெரியுது. இது தொடர்ந்து குடிச்சிருந்தோம்னா கொஞ்சம் இன்னும் நல்லா இருக்குன்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணி டெய்லி வர மாதிரி.
ம். அம்மாவுக்கு வாங்கிட்டு போய் தரீங்களா கஞ்சி?
அம்மாவுக்கும் வாங்கி போய் கொடுக்குறேன். அவங்களுக்கு ஒன்றும் தெரியல, வயசாகிடுச்சு, 50 80 வயசு 82 வயசு ஆகுது. அவங்களுக்கு ஒன்றும் இது எஃபெக்டாக தெரியல. உடம்பு தொடர்ந்து கொடுக்கணும்.
சரி.
டெய்லி மற்றவங்களும் குடிச்சாங்கன்னா இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும்.
ம். இன்னைக்கு தான் மிச்சமாக போட்டுக்கிறேன்.
காமாட்சி புடி புடி புடிக்கிறோம்.
நீங்கள் வாங்க.
கஞ்சி குடின்னு சொல்ல மாட்டேங்குது.
வாங்க ஐயா. அதை வச்சுட்டு அந்த கிளாஸில் கஞ்சி ஊற்று அந்த ஐயா. ஏழு ஏழு புண்ணியத்தை செய். அவர் ஊற்றி கொடு. அதில் இருக்குது பாரு கப்பு. நாலு வார்த்தை சொல்லுங்க.
ம் சொல்லிட்டா என்னன்னு சொல்லிட்டு
சொல்லுங்க. ம்.
என்னன்னு சொல்லிட்டு கஞ்சி குடிச்சதுனால
கஞ்சி டெய்லி குடிக்கிறதுனால என் உடம்பு கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு, கை காலு எல்லாம் ஃப்ரீயா நல்லா இருக்கு.
அந்த வள்ளலார் சாமி தான் சரி பண்ணி கொடுக்கணும். இன்னைக்கு கூடயே நான் வந்து ஒரு வேண்டுதல் கும்பிட்டு இருக்கிறேன் என் உடம்புக்கு.
ஆ,
அது வந்து அந்த வள்ளலார் வந்து எனக்கு வந்து சரி செஞ்சு கொடுத்துருவாங்கன்னு நம்பிக்கையோட நான் வந்தேன் இங்க.
அவ்வளோதான், அது போதும்.
நீங்கள் சொல்லுங்க.
நானும் அதே தான், எனக்கு நல்லா இருக்கு. நான் சாப்பிட்டு மட்டும் நான் வந்து போய் மட்டும் நல்லா இருக்குது. அந்த கடவுளை தான் எனக்கு துணை. ம்,
உண்மையாலுமே அதுக்கே நினைச்சிட்டு எந்திரிச்சு ஓடியே அந்த மூஞ்சி கழுவிட்டு போய் நம்ம வள்ளலார் கும்பிட்டு வரலாம்.
கண்டிப்பா. இல்லை இல்லை, அது ஒரு சூழ்நிலைனால தான் நான் வரலன்னு.
சரி.
போட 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 அதில் வாடாத போடாத அதை கையாடுறது ஒன்று போடல. அதில் இந்த அண்ணனையே போட்டாங்கல்ல, அதை ரெண்டு பேர்த்தையும் போட்டாங்க. எப்போ போட்டா எப்போ காப்பாற்றி எவ்வளோ நேரத்துக்கு பார்த்தா நேற்று சாயந்தரமே மணி 6, 6:30க்கும் பார்த்தாங்களாம். அப்போதான் நேற்று மணி 3 மணிக்கு.
பெரிய கிளாஸ் எடுத்து போயிட்டு.
எந்த கிளாஸாக இருந்தாலும்
அடிக்கடி விழுந்து
சரி, உங்க வீட்டுல போய் எடுத்துல போன நீ. இந்த இது வேற பெரிய கிளாஸ்.
அடுக்கிய இடந்தோறும் அலைந்தே தடிக்கடி நாய் போல் நுகர்ந்து வாய் சுவைத்து தவம்.
எனக்கு இல்ல.
இங்க போய் உங்க அப்பனுக்கு கொடு. இன்னொரு கிளாஸ் கொடுப்ப.
அதுல ரவுண்ட் ஊத்து.
சாயந்தரம்
அவனா தன் கையில அது எனக்கு இல்ல.
என்னது உங்க வீடு பக்கமா இருக்கிறதுக்கு வாங்கி வந்து கொடுங்க. எங்களுதுனா கூட அந்தாட்ட தெரியல.
அந்த வரேன்.
தடையாவும் தவித்தே என்னை தாங்கிக் கொண்டாண்டவனே அடையாயன் பிலர்வால் எனக் கண்பொடு தந்த பெரும் கொடையாய் குற்றமெல்லாம் குணங்கொண்ட குண
தாயடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பன் இங்கு எனக்கு
வள்ளலாரை வணங்கி வரோம். ஆண்டவரை தான் நம்பி வணங்கி வரோம். உடம்புக்கு கஞ்சி குடிச்சதுனால ஆரோக்கியமாக இருக்குதுங்க. அருணா, அருணா,
ஒரு ஆளுக்கு 500 ரூபாய்.
என்ன ரெண்டு பேரும் வரல?
தவம் எல்லாம் ஓட்டம் பிடிக்குமே என் செய்வேன் என்றாய் பேரையே உரைக்கில் தவம் எல்லாம் ஓட்டம் பிடிக்குமே என் செய்வேன் என்றாய். பாலிலே கலந்த சோறினில் விரைந்தே பத்தியால்.